வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீப காலமாக ஏகப்பட்ட சர்வே முடிவுகள் வந்து நம்ம பார்த்துக்கிருக்கோம். கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பார்க்குறோம். எல்லா கருத்து கணிப்பு முடிவுகள்லையும் தமிழக பாஜக மிக வேகமாக வளர்ந்து வருது. தமிழக பாஜகவுடைய இந்த வளர்ச்சி தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு டேஞ்சராக மாறி இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இந்த சர்வே முடிவுகளை பார்த்துட்டு அதிமுகவினரும் பெரிய ஒரு அப்செட்ல வந்து இருக்காங்க. அதனால தான் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜகவுடைய கூட்டணி உடஞ்சிருச்சு. இந்த கூட்டணி உடஞ்சிச்சு அப்படின்னா திமுகவுடைய கூட்டணிகள் உடையும் அப்படின்னு அதிமுக நினைச்சாங்க. அது நடக்கல. இல்ல திமுகவுடைய கூட்டணியில இல்லாத மற்ற கட்சிகள் வெளியே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஆர்வமாக வந்து நம்ம கூட்டணியில சேருவாங்க அப்படின்னு பார்த்தாங்க. அதுவும் நடக்கல. இதனால அதிமுக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்துல இருக்காங்க. இப்ப வெளிப்படையாகவே ஒரு அறிவிப்பை அதிமுக வெளியிடுறாங்க. ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிமுக பாஜக இடையேயான கூட்டணி கதவு ஆல்ரெடி மூடிருச்சு, ஆனா காங்கிரசுக்கான கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய ஜெயக்குமார் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த அறிவிப்புக்கு காங்கிரசுடைய தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, KS அழகிரி, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது வீடுகளில் திறந்து இருக்கக்கூடிய வீடுகளில் நுழையக்கூடிய கட்சி காங்கிரஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. எனது காங்கிரசுக்கான கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. ஆனா திறந்திருக்கக்கூடிய வீடுகளில் நுழையக்கூடிய கட்சி காங்கிரஸ் கிடையாது, தமிழக காங்கிரஸ் கிடையாது அப்படின்னு KS அழகிரி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு தமிழகத்தில் 5% கூட வாக்கு வங்கி இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியை அதிமுகவை இந்த அளவுக்கு விமர்சனம் பண்றாங்களே, அப்ப அதிமுகவுடைய நிலைமை இந்த அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் சோசியல் மீடியால பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், அப்ப ஸோ நான் ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்ப தேமுதிக அதிமுக வந்து சேர்றாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். தேமுதிக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 60 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த கட்சியோட கூட்டணி அமைக்கிறாங்க. 60 தொகுதிகளில் தேமுதிக போட்டியிடுறாங்க. எவ்வளவு வாக்குகளை வாங்குறாங்க அப்படின்னா 2,00,157 வாக்குகள் மட்டும்தான் தேமுதிகவுக்கு கிடைக்குது. எவ்வளவு சதவீதம் தெரியுமா? வெறும் 0.43% மட்டும்தான் தேமுதிகவுக்கு கிடைக்குது. அப்ப தேமுதிகலாம் அதிமுக கூட்டணியில சேர்ந்தாலும் பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியாது அதிமுகனால அப்படிங்கிறது கள நிலவரமாக இருக்கு. அதிமுக திமுக கூட்டணியை வீழ்த்தணும், இல்ல திமுக கூட்டணிக்கு ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுக்கணும் அப்படின்னா பாஜகவோடு கூட்டணி அமைச்சா மட்டும்தான் முடியும். அப்படி இல்லைன்னா அதிமுகனால திமுகவை வீழ்த்தவே முடியாது அப்படிங்கிறதான் இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வானிலை அறிக்கை இருக்குல்ல, ஸோ அதை துல்லியமாக அந்த அலர்ட்டை வந்து கொடுக்கல வானிலை ஆய்வு மையம், அதனால தான் தென் மாவட்டங்கள் இந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்க போக, அண்ணாமலை என்ன சொன்னார்னா, 2022 வானிலை குறித்து துல்லியமாக வானிலையை வந்து ஆய்வு செய்வதற்காக 10 கோடி ரூபாய் தமிழக அரசாங்கம் நிதி ஒதுக்குனீங்களே, அந்த 10 கோடி ரூபாய் என்னாச்சு அப்படின்னு அண்ணாமலை இந்த பக்கம் வந்து செக்கை வந்து வைக்கிறாரு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து திராவிடியன் சைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் மீடியா ட்விட்டரில் அந்த அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சைனால 217 டோப்ளர் வெதர் ரேடார் அப்படிங்கிறது இருக்கு. அமெரிக்காவில் 159 டோப்ளர் வெதர் ரேடார் இருக்கு. ஆனால் இந்தியாவில் வெறும் 37 ரேடார் மட்டும்தான் இருக்கு, டோப்ளர் வெதர் ரேடார் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது மத்திய அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு பாஜக அரசாங்கத்தை. இப்போ பாஜகவினர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, 2023 ஏப்ரல் 5ஆம் தேதி லோக்சபால அன்ஸ்டார்டு கொஸ்டினா இந்த கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டுச்சு. இந்தியாவில் எவ்வளவு டோப்ளர் வெதர் ரேடார் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதற்கு மத்திய அரசாங்கம் ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறாங்க. என்ன புள்ளி விவரம் தெரியுமா? இப்போ இந்தியாவில் 39 டோப்ளர் வெதர் ரேடார் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. 2014 வரைக்கும், அதாவது காங்கிரஸுடைய ஆட்சி வரைக்கும் எவ்வளவு ரேடார் தெரியுமா இந்தியாவில் இருந்துச்சு? வெறும் 15 ரேடார் மட்டும்தான் இந்தியாவில் இருந்துச்சு. அப்போ 1947க்கு பிறகு இத்தனை வருடம் காங்கிரஸ் இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்கு. இத்தனை வருடத்தில் வெறும் 15 ரேடாரை மட்டும்தான் காங்கிரஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கு. இந்த 9 வருடத்தில் பாஜக அரசாங்கம் 24 ரேடாரை வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ 2014 15 இருந்தது, இந்த 9 வருடத்தில் அந்த எண்ணிக்கை இப்போ 39ஆக உயர்த்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த 9 வருடத்தில் 24 ரேடார் டோப்ளர் வெதர் ரேடாரை நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது 9ஆம் தேதி 9ஆம் மாதம் 2023 உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. என்னன்னா, இந்தியா முழுவதும் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எதிரான வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குல்ல, அந்த வழக்கு விசாரணையை உடனடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கிறாங்க. இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுக்கு இப்போ ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் நிலுவையில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏவுக்கு எதிரான இந்த வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்குகள் தொடர்பான தகவல்களை உடனடியாக நீங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு நீங்க வந்து சமர்ப்பிக்கணும், சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அப்ப இனி வரக்கூடிய காலங்களில் எம்பி எம்எல்ஏ மீதான வழக்குகள் உடனடியாக விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.